சுல்தானியர்கள் காலத்துல ரொம்பவே கொடூரமான இந்து கோயில்களை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரே முனைப்போட இருந்த ஒரு ராஜா தான் அவுரங்கசீப். அவுரங்கசீப்க்கு கலையோ இசையோ கலை நிகழ்ச்சியோ இந்த மாதிரி எதுவுமே பிடிக்காது. இந்து கோவில்களை அழிச்சு மொத்தமா முஸ்லிம் கோவில்களை கட்டணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஒரே குறிக்கோளா இருந்துச்சு. அப்படிப்பட்ட அவுரங்கசீப்பால 1000 கோயில்கள் அழிக்கப்பட்டது. ஆனா ஒரே ஒரு கோவிலை மட்டும் அவரால் அழிக்கவே முடியல. அதுதான் காஞ்சி கைலாசநாதர் கோவில். கைலாசநாதர் கோவில் இது கிபி 700வது வருஷத்துல கட்டப்பட்டது. ராஜசிம்மன் அப்படிங்கிற ஒரு அரசனால கட்டப்பட்டது அப்படின்னாலும் இவரோட மகனான மூன்றாவது மகேந்திரவர்மன் தான் கட்டட பணிகளை நிறைவேற்றி வச்சதா சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி 14ஆம் நூற்றாண்டு அளவுல விஜயநகர் காலத்துல சில பகுதிகள் சேர்க்கப்பட்டதோட திருத்த வேலைகளும் செய்யப்பட்டிருக்கிறதா சில செய்திகள் இருக்கு. இந்த கோவில் கட்டப்பட்ட பல்லவர் காலத்துல பிரதான ஆலயத்திலையும் அதை சுத்தியும் இருக்கிற துணை ஆலயங்களும் சுமார் 1300 வருஷங்களுக்கு மேற்பட்ட பல்லவ கால ஓவியங்கள் இருக்கு. இதுல குறிப்பிடத்தக்க ஒண்ணு சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுவுல ஸ்கந்தர் காட்சி அளிக்கிறது. கிபி 14ஆம் நூற்றாண்டுல விஜயநகர அரசர் குமார கம்பனர் காலத்துல பல்லவ ஓவியங்கள் மேல புதிய ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இங்க 2 அடுக்கு ஓவியங்கள் காணப்படுது. பல்லவர் ஓவியங்களை அறிஞர் துப்ராய் அப்படிங்கிறவரு 1931ல கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த கோவிலை அவுரங்கசீப்பால ஏன் இடிக்க முடியல அப்படின்னு பார்த்தா கோவிலுடைய கட்டடம் அந்த அளவுக்கு பிரத்யேகமா அமைக்கப்பட்டிருக்கு. தொடக்கத்துல இந்த கோவில்ல விமானத்தோட கூடிய கருவறையையும் அதுக்கு முன்பக்கம் தூண்களோட கூடிய ஒரு மண்டபத்தையும் கொண்டிருக்கு. இந்த 2 கட்டடங்களும் உயர்ந்த சின்ன மதிலால சூழப்பட்டிருந்தது. பல்லவர்களோட கட்டட கோவில்கள்லயே ரொம்ப உன்னத சிறப்பு வாய்ந்தது, எழில் வாய்ந்தது கைலாசநாதர் கோவில் தான். இந்த கோவிலை இடிக்கிறதுக்காக 3 வருடம் அவுரங்கசீப் போராடினாரு. இதுக்காக 1000 சிப்பாய்களை அனுப்பி இந்த கோவிலை இடிக்க சொல்லியிருக்காரு. ஆனா பல முறை போராடியும் இந்த கோவில் அவங்களால இடிக்கவே முடியல.